அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம இதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, பிம்பிள்ஸ், அதாவது முகப்பரு. இதை நம்ம எப்படிலாம் நீக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா, பொதுவாக முகப்பருன்றது என்ன ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த முகப்பரு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல, ஓகேவா, இந்த ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹேர் இருக்கும், ஹேருக்கு இருக்கும். அந்த ஹேர் ஃபாலிகல்ஸில் பார்த்தீங்கன்னா நம்முடைய துளைகள், ஓகேங்களா, துளைகள் பார்த்தீங்கன்னா செபேஷியஸ் கிளாண்ட் இருக்கும், ஓகேவா, செபேஷியஸ் கிளாண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வெட் கிளாண்ட் இருக்கும், ஓகேவா, செபேஷியஸ் கிளாண்ட், ஸ்வெட் கிளாண்ட் இருக்கும். இந்த கிளாண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு போர்ஸ் இருக்கும், துளைகள் இருக்கும், டெட் செல்லாக இருக்கலாம், ஓகேங்களா. பொதுவாக இது டெட் செல்லால் வந்து அதிகமாக ஏற்படுது. இந்த செல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெட் செல்லாக பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஆக ஆக அது என்னென்னா ஒரு இடத்துல அக்குமுலேஷன் ஆகும், ஓகேங்களா. அக்குமுலேஷன் ஆகி ஆகி என்னென்னா பல்ஜ் ஆகும், ஓகேங்களா, இன்ஃப்ளமேஷன் ஆகும். இந்த இன்ஃப்ளமேஷன் ஆனது பார்த்தீங்கன்னா திருப்பியும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து என்னென்னா அந்த டெட் செல்ஸ்லாம் வந்து வெளியே தெரியும். அதனால அது பஸ் மாதிரி அப்படின்னா இந்த ஒயிட் கலர் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒயிட் கலர் இருக்கிறது தான் வந்து என்னென்னா பிம்பிள். இந்த பிம்பிளில் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் அது வருது பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் சூடு அதிகமாக இருக்கும்போது நம்ம பிம்பிள் வருது. அதே மாதிரி அதிகமாக தண்ணி குடிக்காத போது பிம்பிள் வருது. அதுக்கப்புறம் ஒழுங்காக தூங்காத போது நமக்கு பிம்பிள் வருது. சூடான பொருள் ஏதோ நமக்கு வந்து ஏன்னா மேலே படும்போதோ இல்லை எண்ணெய் பொருட்கள் நம்ம மேலே அதிகமாக படும்போது, இப்போ எண்ணெய் பொரிக்கும் போதோ அது உள்ளே தங்கும் போது என்னென்னா நமக்கு பிம்பிள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிம்பிள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதை நம்ம எப்படிலாம் நம்ம தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி குடிப்பதன் மூலம் இந்த பிம்பிளை தடுக்கலாம், சரிங்களா. உடல் சூடு இதுக்கு இயற்கையான முக்கியமான காரணம் சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அதனால் 3 லிட்டர் முதல் 4 லிட்டர் தண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு பிம்பிள் குறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக துரித உணவுகள் நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் உங்களுக்கு பிம்பிளை குறைக்கலாம், சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து அரைச்சி அது கூட பார்த்தீங்கன்னா புதினா, ஓகேவா, புதினா நீங்கள் அரைச்சி அதுக்கப்புறம் அது கூட லேசாக எலுமிச்சை சேர்த்து நீங்கள் அதை தடவிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிம்பிள் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கற்றாழை எடுத்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எந்த இடத்துல பிம்பிள் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தேய்க்கப்படுறது நல்லது. இந்த ஃபேஸ் வாஷ், க்ரீம்ஸ் இதெல்லாம் வந்து வேஸ்ட், சரிங்களா. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு பீல், இந்த ஆரஞ்சு தோல் வந்து என்னென்னா அரைச்சி அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துரும், சரிங்களா. அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரஞ்சு உட்கொள்றது மூலம் விட்டமின் சி கண்டென்ட் ஃபுட்டு நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறது மூலம் உங்களுக்கு ஃபேஷியல் க்ளோவும் கிடைக்கும், அந்த பிம்பிளும் வந்து எடுத்துரும், சரிங்களா. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஒரு இடத்துல வாக்கிங் போகிறீங்கனாலோ இல்லை நடந்து போகிறீங்கனாலோ அப்போதுக்கப்போ உங்களுடைய மூஞ்சியில் வந்து என்னென்னா சும்மா சாத தண்ணியிலே வந்து என்னென்னா போட்டு அந்த மூஞ்சி வந்து கழுவி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த அந்த முகத்தில் வந்து என்னென்னா அந்த பிம்பிள் வந்து வராமல் தடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.